காதுக்குள்ளேயே போய் இலங்குது.
அங்கே நம்மளாம் வாழ்றா
ம் கண்ணெல்லாம் எரியுது தூங்காம. நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுல்ல, பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வரேன் அந்த வரேன் நானும் எடுத்தேன் ஆட்டி அதனால.
தெரியாம இருக்குவாங்க.
ம் மண்ணு நல்ல மண்ணுமா சும்மா.
அவன் அள்ளி வீட்டுக்கு தானே வரணும். அள்ளிட்டு போயிட்டா பிச்சை வீட்டு தானே அள்ளி கொண்டு நட்டுவேன்.
ம்
அவன் வயலை கொடுத்துக்கிட்டு உன்னை அள்ளி கொண்டு போடக்கூடாதா? நீ அள்ளி அள்ளி தூக்கி விட்டா அவன் கொண்டு போட மாட்டானா?
அதுதான் விடணும். அண்ணா செல்லு ரெடி பண்ணிட்டீங்களா? காலை வணக்கம் அண்ணா. நான் எப்படி இருக்கீங்க? மேரேஜ் ரெடி பண்ணியிருந்தா லவ் பண்ணுறேன் சொல்லாம கிறுக்கு. அண்ணா என்னன்னு புரியல எனக்கு. ஐயோ, இங்கிலீஷை மாத்தாம விட்டனே. அண்ணா இப்போ அனுப்புங்க மெசேஜ். ஹாய் மீனவரே வாங்க.
நாலு லட்சம் ரூபாய் கட்ட முடியாது வீடு. நாலு லட்சம் ரூபாய் கட்ட முடியாது வீடு.
கட்டலாமே. அம்மா இருக்காங்க அண்ணா, வேற யாரும் இல்லை. அம்மா தான் இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. மீனவரே உங்க மேல செம்ம கோவத்துல இருக்கேன். ஜெயில் மாதிரி எங்களை கூட்டிட்டு வருவாங்க, கூட்டிட்டு போவாங்க, அதோட சரி. வெளியிலலாம் அனுப்ப மாட்டாங்க. சரி வாங்க பார்க்கலாம்னா வரலையே நீங்க.
சாப்பிட்றேன் அண்ணா. பழைய சாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரி அண்ணா, பார்த்துக்கோங்க. ஃபோன் எடுத்துட்டிங்களா? சரி சரி. பாப்பாவுக்கு கால் பண்ணீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அக்கா வைக்கிற அரிசியை கொண்டாந்து போட்டுட்டு போமான்னு.
நான் ஆச்சு வாங்க.
ம். பழைய சாப்பாடு தரேன் தரேன் வாங்க. அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவங்க தான் எங்கேயுமே விட மாட்டாங்க. ஒரு கடைக்கு கூட விட மாட்டாங்க. வேலையை கூட்டி போகிறாங்க. என்னை பார்க்க நீங்கள் வரல, ஊருக்கெல்லாம் வந்துட்டு அப்படிங்கிறார் மீனவர். நான் அதுதான் மெனக்கட்டு ஃபோன் அடித்து மண்டபத்தெல்லாம் சொன்னேன்.
வெயில் எடுத்து கிடக்குறேன்.
சாப்பிட்டு வரேன். சரிங்க அண்ணா, பார்த்து பத்திரமா போங்க. சரி சரி, நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க.
போய் எடுத்துட்டு வாரியா?
ம்,
காசு இப்போ வெயிலில் கிடக்குறேன்.
எடுத்துகிட்டு வரேன் போ. உன்னோட கார்டெல்லாமா?
ஆ
மண்டை போ.
மேலே தான் இருக்கு பஸ்ஸில். அது சாக்கு தான் இந்த இங்கே பையில் இருக்கு. அதுக்கு தீனி வாங்குறதுக்கு ரெண்டு இது எடுத்துக்கிட்டு ரெண்டு சாக்கு எடுத்துட்டு வா. பஸ்ஸில் ரெண்டு இது எடுத்துட்டு வா.
பிஸ்னஸ் செய்கிறீங்களா? நூற்றுக்கணக்கான ரெண்டு ரூபா வட்டி, மொபைல் ஷோரூம், ரியல் எஸ்டேட், தனியார் பஸ் நடத்தி வருகிறேன். ரொம்ப நன்றி. சந்தோஷம். பத்திரமா பாருங்கள் உங்கள் பிஸ்னஸை. நான் வந்து சமையல் வேலை பார்க்குறேன். என்னமோ தெரியல, அவங்க சேனலை கட் பண்ணிட்டாங்க. கொழுந்தனாரே வாங்க, வணக்கம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஹாய், குட் மார்னிங் அனுப்பியிருக்கீங்க, அது மட்டும் தெரியுது. வேறு என்னமோ அனுப்பியிருக்கீங்க தெரியலை. எப்படி இருக்கீங்கன்னா தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். ஹாய் சரவணண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மேடம்? டீ காப்பி ஆச்சா? சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். சாரி அண்ணா, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். லைக் போட்டிங்களா? Thanks அண்ணா. காணுமா? எங்கே போச்சு அக்கா?
காணுங்க அக்கா.
வீட்டுக்குள்ளே இருக்கேன்னு மண் கூப்பிட்டேன்.
இல்லை.
அவன்ட்டு போன கொண்டா அடிச்சு பார்ப்போம்.
ப்ரெஸ்ஸில் இடிச்சுக்கிட்டேன், பயங்கரமாக வலிக்குது.
ம்
ப்ரெஸ்ஸில் இடிச்சுக்கிட்டு வலிக்குது.
இல்லை, மணி எத்தனை மணி பத்து மணி பன்னெண்டு
ம்
பத்து மணி பன்னெண்டு மணி.
பத்து மணி ஆயிடுச்சு.
சரி, ஃபோன்
வாங்க கொழுந்தனாரே பேசுங்க.
அது திங்கக்கிழமை போய் வாங்கிக்கிறேன் சொன்னாங்க.
திங்கக்கிழமை
போய் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க.
ஏன் இப்போ என்ன
சாமி கும்பிட கிளம்பிக்கிட்டு போகிறாங்க.
என்ன சாமி கும்பிட?
பிரதோ பிரதோஷமா என்னமா சாமி கும்பிட போகிறாங்க. வர
இன்னும் ஃபோன் போக மாட்டேங்குது.
காசு இல்லைன்னா
திங்கக்கிழமை நான் சென்னையில் இருப்பேன்.
இல்லைங்க.
ஹாஸ்டல் பார்க்குறேன். கண்ணுக்குள்ளே குத்துற குத்த பாரு, உள்ள அப்படியே ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கு.
இதுதான் எனக்கு இல்லைங்க. விளையாண்டுக்கிட்டு ஒரு இறையில
ஃபோன் போக மாட்டேங்குதுமா.
காசு இல்லைங்க.
ஃபோன் செல்லையா?
ம்
ஃபோன் செல்லெல்லாம் முடிஞ்சால் சொல்லும்.
ஆமாம், எத்தனை வேலை.
இவங்க வேற கால் பண்ண மணியமாக இருக்காங்க.
என்னம்மா?
எங்கேக்கா இருக்க?
இங்கே தான் இருக்கேன்.
அரு
இல்லை, நான் லேட்டாக வரேன். ஏன்னா இங்கே இது அரு அரிசி போடுங்க, உல வச்சு அரிசி போடுங்க.
நான் கிளம்பலன்னா போய் வாங்கிட்டு வந்துட்டு தான் கிளம்பணும்.
வந்துட்டாங்கம்மா. சரி, அப்போ நீ போயிட்டு வா, நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன். நாளைக்கு வேறு ரோட்டுக்கு போவேன். எனக்கு நாளைக்கு வேறு ரோட்டுக்கு தான் வேலை.
ஆ
வாங்கிக்கிறேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
சரி, அப்போ வந்துட்டு கிளம்பி போவோமா?
ஆ,
வந்துட்டு கிளம்பி போமா?
என்னது?
வந்துட்டு கிளம்பி போமான்னு கேட்குறேன்.
ஆ, அதுக்குள்ளே நான் சோறாக்கி வச்சிடுறேன்.
ஆ சரி சரி, பாரு வாமா. ம்
ம் ம்
ம் ரெண்டு கார்டு, ரெண்டு பை, ரெண்டு சாக்கு, அவ்வளோதானே?
பேசிட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் வேலையா இருந்துட்டே. சொல்லுங்க.
இருக்காங்க ரோட்டு பாருங்க.
வா போவோம். யாரோ கூப்பிடுறாங்க. ம் கடிக்க வர்ற வர்ற அளவுக்கு நான் க- ப- வேடிக்கையா பார்த்துக்கிட்டு போறது.
திரும்ப இங்கிட்டு மண் தான் நல்லா வரும். இது ரெண்டு வண்டி வராங்க.
இது ரெண்டு வண்டி தானே வருது. எனக்கு பார்க்க அது கூட தெரியுது. நைட்ல பார்த்ததுனால அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனா மண்ணு கூட தான் தெரியுது.
நீ பாரு, நம்ம பேசுறதெல்லாம் அது எப்படி சொல்லுது பத்தியா?
என்னம்மா பண்றாங்க? என்ன பண்றாங்க?
தெரியல யாரு. இதுல இருந்து வந்து.
இதுலேருந்து என்னது? இங்கே கிளீன் பண்றாங்களே, இங்கே கிளீன் பண்றாங்களே, கிளீன் பண்றாங்களே, என்னன்னு தெரியலையே.
பேர் வேண்டாம்.
கிளீன் பண்ணாங்களே, என்ன வீடு கட்டவோ?
வீடு கட்ட போகிறாங்கப்பா. வீடு வந்துருக்கு, வீடு கட்ட போகிறாங்க. எட்டாவது எட்டாவது முக்கியமாக மாடு
ம்
பதினஞ்சு வீடு வந்துருக்கான். அதுதான் நம்ம ஊருன்னு சொன்னாங்க.
ம் ம். இந்த காசை எடுத்து அதை
ரெண்டு பேருக்கும் சேர்த்தாப்புல.
யார் ரெண்டு பேருக்கும்?
தம்பிக்கும்
அது சரியா வருமா?
பிள்ளைகளுக்கும் ஆளுக்கு ஒரு ரூம் போட்டு கட்டுவாங்க.
அது சரியா வராது. அவனுங்க அங்கே போடுறதே நல்லது.
அங்கேதான்
அங்கே ரெண்டு பேருக்கும் போடுறாங்களா?
அப்படிதான் எங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது சரியா வருமா?
இந்த வீடு கட்டையில் கட்டிக்கலாம்,
ம்.
அந்த வீட்டை
இன்னும் போதையில இந்த சாராயத்தை கொண்டாந்து இங்கே விற்றுக்கிட்டு என்ன பாடுபடுத்துறாங்க. நைட்டு பார்க்கறதுக்காக இல்லை. இந்த ம் அந்த அளவு தான் வருங்கிறியா? ம் மண்ணு நல்ல மண்ணு தான். அதுதான் யோசி. ம் ம் போடணும்.
மண்ணு ஒரு ஆள் என்னங்க
பிள்ளைங்க என்னம்மா? என்ன? பிள்ளையாரு
ரோடு வந்துட்டான் கொஞ்சம் ஏற்றி கொடுத்துட்டேன். அதெல்லாம் வெட்டி வெட்டி ரோடு வந்துச்சுன்னா நாங்கள் கிட்டடங்கெல்லாம் வாங்கிட்டாங்க, எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது.
கோயிலுக்கா?
ம்
ம்
கிட்டடங்க வாங்கியாச்சுனாக்கா
ம்
என்ன கேக்கு நீ என்ன
ம் ம் இதில் ஒரு கட்டை கொடுத்தாங்கன்னா வாங்கி கொண்டு வைக்கலாம்.
இந்த இதுவே நம்ம வச்சிருந்தோமே.
ம் இல்லை, செவ்வாழை வைக்கலை, இது சாம்பல் வாழை வைக்கலை.
இறங்கி நோண்டாங்கன்னு வந்து போனாங்க. யாரு யாரை கேட்குற?
என்ன யாரையும் வச்சவன் யாரை கேட்குறீங்கிற?
இறங்கி யாருக்கு
சுப்பன் பிள்ளைல வச்சது. இடம் இல்லைனாலும் கண்ணாலே தானே வச்சது.
தண்ணி போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம்
போட்டு வச்சுருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் இது நல்லா சமைக்குது.
நானும் கொண்டு ஹாஸ்பிட்டல் போட்டு வச்சிருக்கேன். என்ன பண்ணுறது?
அது நம்ம குட்டி உள்ள போட்டிருக்கான்.
ம்
அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அது வீடு போட்ட எழுதிருக்கியா?
போட்டிருக்கேன்.
அது வந்துச்சுன்னா போதும்.
அது வந்துச்சுன்னா அது கட்ட போகல உனக்கெல்லாம் அது பத்து ரூபா வந்துடும் போட்டுருவாங்க.
என்னது?
இப்போ தான் ஆள் போட்டால் இப்போ எல்லாம் மாற்றி போட்டாங்க.
ஆ போட்டு என்ன பண்ண, எல்லாத்தையும் மாற்ற சொல்லி போட்டு என்ன பண்ண, அவங்க கவர்மெண்ட்லேயே கட்டி கொடுக்குறாங்க.
அவங்க கட்டி கொடுக்குறதுப்பா அவங்க வேலைக்கு நம்ம கட்டி கொடுக்குற பணம் கட்டினா கட்டணும்.
ஆ அதைத்தான் சொல்கிறேன்.
கட்டினா பணம் வந்து போட்டு கட்டினா தான் நமக்கு நம்ம சேஃப்டி.
சேஃப்டிமா, பணம் நம்ம எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி தானே இருக்குது.
ம் அதனால தானே இப்போ இத்தனை வருஷமாக நான் மாற்றிக்கிட்டு போட்டு வச்சுருக்கேன்.
ம்
இவரை நம்பி எங்கிட்டும் கடன் வாங்க முடியல.
ம்
நல்லா.
ம் லைவை க்ளோஸ் பண்ண போகிறேன்ப்பா. யாருமே பேசலை, அதனால லைவை க்ளோஸ் பண்ண போகிறேன். மதியம் பார்க்கலாம்.